ஹலோ skr family, நம்ம இன்றைக்கி சண்டே ஒரு ஸ்பெஷலாக நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்காலை வச்சு சூப்பு செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். காலையிலே எங்கள் அப்பா போய் கடைக்கு போயிட்டு ஒரு 4 கால் வாங்கிட்டு வந்துட்டார். அந்த காலை வந்து இப்போ அதில் தோலை உரிக்கிறதுக்காக முடியெலாம் இருக்கிறதுக்காக ஒரு தண்ணி சுட வச்சு அதில் வந்து ஊற வச்சு அதை நல்லா தோலை உரித்து அந்த முடியெல்லாம் நல்லா எடுத்ததுக்கப்புறம் அடுப்பில் நல்லா சூடு பண்ணி
சரி மா வா வா. ஆ
அந்த முடியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போய் சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்து இட்லி. அங்கேயும் இங்கேயும்.
நெருப்பில் நல்லா படுற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு ஆட்டுக்காலை 4 பக்கமும் சுட்டு எடுத்துக்குவோம்.
இல்லையா?
இப்போ சுட்ட காலை என்ன பண்ணணுன்னா, சின்ன சின்னதாக சூப்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், இருந்தாலும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்குவோம். இப்போது சூப்பு செய்யறதுக்கான தேவையான மசாலாவை ரெடி பண்ணிப்போம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 7-8 வரமிளகா, கொஞ்சமாக
என்ன நம்ம போடுற?
காஞ்ச மிளகா, அடுத்தது மல்லி,
தனியா,
வேற
மிளகு, அடுத்தது ஜீரகம்,
கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்து நல்லா
எதுக்கு இது?
சூப்பு வைக்கணும்.
வறுத்து அதை நம்ம நல்லா இடித்து எடுத்துக்குவோம்.
ஆட்டுக்கால் சூப் போட்டு நல்லா வறுந்த பிறகு எடுத்து நல்லா வறுத்த பிறகு பொன்மேனியாக வறுத்த பிறகு எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி அங்கேயே போட்டு இல்லைங்களா?
பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இடிச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் பொறி பொரியாக அளவுக்கு இடித்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி கொள்ளவும்.
இப்போ பார்த்திங்கன்னா குக்கரை வச்சு கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதில்
எண்ணெய் காஞ்ச உடனே
எண்ணெய் காஞ்சதுமே
கறி பட்டை கிராம்பு, பட்டை கிராம்பு போடணும்.
கறிப்பட்டை, ஜீரகம், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு வதக்க வேண்டும்.
பட்டை கிராம்பு வகை எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம்
வெங்காயம் போடணும்.
அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
சேர்த்துக்குவோம். வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம்.
அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
இவ்வளோ சொல்லிட்டுப்பா. ஃபஸ்ட்டு இப்போ சிரிப்பு காட்டுறேன். வெங்காயம் போடவும்.
போதும் போதும், எத்தனை தடவை தான் போடுவேன் வெங்காயத்தை?
போட்டு வதக்குவோம்.
வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் தங்க நிறத்துக்கு வர மாதிரி வதக்கணும் இல்லையாம்மா?
ம்.
போடு போடு. அடுத்து என்ன?
அதை வந்து அவசரப்படாத. அவங்க வீடியோ கொஞ்சம் வதங்கிட்டோம் நல்லா கொஞ்சம்.
போடு போடு. தக்காளியா?
தக்காளி போடவும். வெங்காயம் நல்லா பொன்மணியாக செவந்த பிறகு செவந்த அளவு செவந்துச்சுன்னா
வெங்காயம் வதங்கிச்சாம்மா?
வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்த மாதிரி வதங்கிடுச்சு.
அடுத்து என்ன போட போகிறீங்க?
பச்சை மிளகா. அடுத்தது
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா? போடுங்க போடுங்க போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து
போட்டு வதக்குவோம். அப்புறம் தான் மசாலா தூளெல்லாம் போடணும்.
என்னம்மா இது?
தக்காளி புழிஞ்சி தனியாக வச்சுக்குவோம்.
ஆட்டுக்கால் போடுறீங்க இல்லையா?
கால் போட்டு புழிஞ்சிக்கணும். நல்லா கரைச்சி நல்லா வச்சுக்கணும் தனியாக.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கினதுக்கப்புறம் இது என்ன தூள்மா?
கறி மசாலா, கரம் மசாலா,
இது கரம் மசாலாவா? இது போடு.
மட்டன் மசாலா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குழம்பு தூள், காரத்தூள், அப்புறம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவோட தூள் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அலசி வச்சுருக்கிற வெட்டி வச்சுருக்கிற ஆட்டு காலையும் அது கூட நம்ம தக்காளி புழிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்குவோம்.
அவ்வளோதான். இது சேர்த்து நல்லா கிண்டி விடணும். அப்புறம் சூப் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோட தலை கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட்டாக குக்கர் விசில் போகிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இப்போ குக்கரை மூடி விசில் போடலாம். விசில் போட முடியாச்சு.
குக்கரில் விசில் போட்டு மூடினதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு 6-7 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம சூப்பு ரெடி ஆயிரும். ஸோ நம்ம 6-7 விசில் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
ஒரு 7 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போ தான் கறி வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம்.
இப்போது கிட்டத்தட்ட 7 விசில் வந்துருச்சு. ஸோ எடுத்து பார்த்தா நம்மளோட சூப்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, Soup ready.
பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது.
அப்படியே அவ்வளோதான், சூப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதாங்க, சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம வெறும் சூப்பாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா வெறும் சூடான சாதத்தை போட்டு அதில் ஊற்றி ரச சாதமும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
Thanks for வாட்சிங்.
இதை வந்து சூடான சாதத்திலே.